தாண்டி ஒரு கடவுளுக்கு சமமா வாழ்ந்து வாழ்ந்திருக்கார். அதாவது உதவிகள் செய்யறதுல அவர் மாதிரியான ஒரு அரசியல் தலைவரை, ஒரு நல்ல மனிதரை பார்க்க முடியாத அளவுக்கு உதவி செஞ்சிருக்கார். நான் அவரை பத்தி நான் நிறைய வீடியோகள் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு சம்பவம் நடந்திருக்கு ஐயாவோட வாழ்க்கையில. அதாவது நடிகர் நாகேஷ் மிகப்பெரிய comedy நடிகர், குணச்சித்திர நடிகர், கதாநாயகனாகவும் நடித்தவர். எம்ஜிஆர் அவர்களோட சேர்ந்து பல திரைப்படங்களை நடித்தவர். அப்போ ஒரு கட்டத்துல எம்ஜிஆரும் பெரிய ஸ்டாரா உயர்ந்திருக்கிற காலகட்டத்துல, comedy நடிகரா நாகேஷும் உயர்ந்திருக்கிற காலகட்டத்துல ரெண்டு பேருக்கும் ஏதோ கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்குது. நாகேஷ் அவர்களுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும். கொஞ்ச காலம் நாகேஷ் என்ன பண்ணிட்டாரு, எம்ஜிஆருடைய படங்கள்ல நடிப்பதை நிறுத்திட்டார். அதிகமான படங்கள்ல எம்ஜிஆர் அதுக்கப்புறம் வரல. வேற வேற நடிகர்கள் தான் எம்ஜிஆர் படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழல்ல அப்புறம் எம்ஜிஆர் பெருசா வளர்ந்தாரு, ரசிகர் கூட்டம் வந்தது. அதுக்கப்புறம் அரசியல்ல இறங்கினார். திமுக கட்சியை விட்டு நீக்கினதுக்கு அப்புறம் அவர் தனி கட்சி ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு வெற்றி பெற்றாரு. மிகப்பெரிய அளவுல முதலமைச்சரும் ஆயிட்டார். இப்படி காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. நாகேஷ் அவர்கள் சினிமாவில தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து சிஎம் ஆயிட்டார். அப்போ நாகேஷ் அவர்கள் சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் பாண்டி பஜார்ல ஒரு தேட்டருக்கு முதலீடு பண்ணிட்டார். Nagesh thiraiyarangam எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. முழுக்க முழுக்க அவர் சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் போட்டு தேட்டர் கட்டார். தேட்டர் கட்டுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அதெல்லாம் கோடிக்கணக்கான பணம் வேணும். அப்பவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அந்த காலகட்டத்திலேயே தேட்டரு கட்டிட்டார். அப்போ முதலமைச்சர் வந்து எம்ஜிஆர். இப்ப தேட்டரை திறக்கணும். எம்ஜிஆருக்கும் இவருக்கும் ஆகாது. இவர் எம்ஜிஆர்கிட்ட பேசுறதே நிப்பாட்டிட்டாரு நாகேஷ். அதே நேரம் எம்ஜிஆர் பற்றி தப்பு தப்பாலாம் நாகேஷ் எவ்வளவோ பேசியிருந்திருக்காரு. அந்த அளவுக்கு அப்போ ஒரு மோதல் ரெண்டு பேருக்கும் இருந்திருக்கு. நான் இப்ப எம்ஜிஆர் அதை பத்தி ஒண்ணுமே இது பண்ணிக்கல. இப்ப விஜயகாந்த் அவர் வடிவேல் பேசினார் இல்லையா, அந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் நாகேஷும் பேசியிருந்திருக்காரு, அரசியல் ரீதியாகவும் பர்சனலாகவும். இந்த நிலைமையில தான் அந்த தேட்டரை கட்டிட்டு திறக்கணும் அப்படின்னு முடிவு பண்றப்போ கார்பரேஷன்ல இருந்து நோட்டீஸ் வருது நாகேஷ், சென்னை கார்பரேஷன்ல இருந்து. என்ன அப்படின்னா, தேட்டரோ ஒயின் ஷாப்போ இல்லை வேற ஏதாவது பொழுதுபோக்கு சம்பந்தமான நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடமோ ஒரு பள்ளிக்கூடத்து பக்கத்துல நூறு அடிக்கு தள்ளி தான் இருக்கணும். அதாவது கோவிலுக்கு நூறு அடிக்கு தள்ளி இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருந்திருக்கு, ஸ்கூலு. அப்படியே பாண்டி பஜாருக்கு எதிரில் எதிரில் பார்த்தா நாகேஷ் தேட்டர். அப்போ கார்பரேஷன்ல இருந்து நோட்டீஸ் விட்டாங்க. அந்த ஸ்கூல்ல உள்ளவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஸ்கூல் பக்கத்துல தேட்டர் கட்டாங்க கட்டுறாங்க, ஸ்டூடெண்ட்டோட லைஃப் பாதிக்கும், படிப்பு தடைப்படும் அப்படின்னு சொல்லி. இப்போ என்ன பண்றது நாகேஷ் அவர்களுக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு பணத்தையும் அதில் போட்டிருக்காரு, மேற்கொண்டு கடனும் வாங்கியிருக்காரு.
இதை எப்படி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டா வேற யாராலையும் அங்கே தீர்க்க முடியாது. முதலமைச்சர் எம்ஜிஆர். இப்போ எம்ஜிஆரை பார்த்தா தான் அது நடக்கும். ஆனா பார்க்க முடியாத அளவுக்கு, அவர் முகத்துல முழிக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ திட்டிருக்காரு நாகேஷ். இப்ப எப்படிடா நம்ம எம்ஜிஆர் முகத்துல முழிப்போம் அப்படின்னு சொல்லி வேற வழி இல்லை, சம்பாதிச்ச பணத்தை காப்பாற்றணும், தேட்டரை காப்பாற்றணும், நமக்கு இருக்கிற பெயரையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசை இறுக்கிக்கிட்டு ராமாவரம் தோட்டத்துக்கு எம்ஜிஆரை பார்க்கறதுக்காக நாகேஷ் போயிருக்காரு. செக்யூரிட்டி வேலையாட்கள்லாம் அவரை உள்ள விடலை. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம தலைவரை ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசியிருக்காரு, இவரை எப்படி உள்ள பார்க்க விடுறது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் உள்ள ராமாவரம் தோட்டத்துக்குள்ள இருந்தா கூட ஐயா வெளியூர் போயிட்டாரு, ஷூட்டிங் போயிட்டாரு, இல்லை மீட்டிங் போயிட்டாரு, பொதுக்கூட்டம் பிரச்சாரம் இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிச்சிருக்காங்க. இப்படி என்னடா பண்றதுன்னு சொல்லி ஒரு வாரம் நாகேஷ் அலைஞ்சிருக்காரு. இது தகவல் எம்ஜிஆருக்கு போகுது. எம்ஜிஆர் பார்த்துட்டு டக்குன்னு வேலையாட்களை எல்லாத்தையும் அசிஸ்டன்ட் எல்லாம் கூப்பிட்டு செக்யூரிட்டி கூப்பிட்டு பயங்கரமா ரைடு விட்டுருக்காரு. நாகேஷ் வந்தப்போ நீங்க எப்படி என்னை பார்க்காம அனுப்பலாம், இல்லையா உங்களை பத்தி தப்பு தப்பா பேசினவரு, அதை எப்படி நான் எங்களுக்கே மனசு கேட்கல, அதனால திருப்பி அனுப்பிட்டோம், அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, அடுத்த முறை வந்தா என்னை பார்க்க அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். மறுநாள் நாகேஷும் விடலை, ஏன்னா வேற வழியில அவரால் தான் தீர்க்க முடியும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். மறுபடியும் நாகேஷ் வந்து செக்யூரிட்டிட்ட கேட்கிறாரு, இந்த தடவை எதிர்ப்பே இல்லை, போங்க ஐயா உள்ளதான் இருக்காரு, உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டாருன்னொடனே ஒரு சின்ன சந்தோஷத்தோட நாகேஷ் உள்ள போறாரு. ஆனா மனசு உறுத்துது, அவ்வளவு பேச்சு பேசிட்டாரு பேசியிருக்காரு. அப்போ போனோடனே வா நாகேஷ் உட்காருங்க அப்படின்னு, உட்கார் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறப்போ சாப்பிட்டீங்களான்னு கேட்டவுடனே நாகேஷ் கண் கலங்க ஆரம்பிச்சிச்சு. அப்படியே போய் காலில் விழுந்துறான், ஐயா என்னை காப்பாத்துங்க, நான் தெரியாம உங்களை நிறையா பேசிட்டேன், அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க, நான் ஒரு சிக்கலான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டேன், நான் சம்பாதிச்ச பணத்தை பூரா ஒரு தேட்டரில் முதலீடு பண்ணிட்டேன், ஆனா அந்த தேட்டர் கடனும் சம்பாதிச்ச பணம் போக மிச்ச கடன் வேற வாங்கிவிட்டேன், இப்ப நான் என்ன பண்றது, அந்த தேட்டரை ரன் பண்ணா தான் நான் போட்ட பணத்தை நான் எடுக்க முடியும், நீங்க தான் ஐயா காப்பாத்தன்னு சொல்லி எம்ஜிஆரோட காலில் விழுந்து அழுதுருக்காரு நாகேஷ். அவரு ஷாக் ஆயிட்டாரா எம்ஜிஆர், என்ன எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், நான் என்ன உதவி பண்ணணும் எம்ஜிஆர் கேட்டிருக்காரு. அப்ப விஷயத்த சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி தேட்டர் கட்டிட்டேன், பக்கத்துல ஸ்கூல் இருக்கு, அது தெரியாம ரூல்ஸ் தெரியாம கட்டிவிட்டோம், இப்போ சிக்கல்ல இருக்கு, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, கார்பரேஷன்ல இருந்து நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்னோடனே, சரி நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இவ்வளவுதான் சொன்னாராம் எம்ஜிஆர். அப்போ இவர் யோசிச்சுட்டு நாகேஷ் சரிங்கயான்னு வந்துட்டார். ஆனா நாகேஷ் அவருக்கு என்ன தோணிருக்குன்னா, நம்ம நிறைய அவரை பேசிவிட்டோம், அவர் வாட்டுக்கு போங்க நான் பாத்துக்கிறேன்னு வேற சொல்றாரு, நான் அப்ப கூட நம்பலையா, எங்க நம்ம இவர் மேல கோபமா இருக்கிறதுனால பழி வாங்கிடுவாரோ அப்படின்னு டவுட்டோடயே வந்திருக்காரு.
மறுநாள் எம்ஜிஆர் அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எதிரில் தேட்டரு கட்டுறாங்களான்னு கேட்டேன். ஆமாய்யா, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். சரி, ஒன்றும் இல்லை, நீங்கள் தேட்டர் பக்கம் இருக்கிற அந்த பள்ளிக்கூடத்து வாசலை அடைச்சிட்டு அப்படியே ஆப்போசிட்டு வேறு பக்கம் வாசலை திறந்துக்கங்களேன். ஏன்னா இது அந்த தேட்டரே சப்போஸ் இல்லைன்னா கூட பாண்டி பஜார் வந்து ரொம்ப பிஸியான ஏரியா, மக்கள் அதிகமாக வர்ற இடம், வண்டிகளும் காருகளும் அதிகமாக போக்குவரத்து இருக்கக்கூடிய இடம். அங்கே பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க போக வர கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு அந்த கேட்டை மூடிட்டு வேறு பக்கம் கேட்டை திறங்களேன்னு இருக்காங்க. எம்ஜிஆர் சொல்லி யாருமே மறுக்க மாட்டாங்களாம். அப்போ அப்போ இல்லை, இப்போ அப்படித்தான். அந்த அளவுக்கு சரி எம்ஜிஆரே சொல்கிறாரு, ஃபோனில் லைனில் வந்து அவர் ஒரு முதலமைச்சர் அந்த பள்ளி நிர்வாகத்தை கான்டாக்ட் பண்ணி ரிக்வெஸ்ட் கொடுத்து, நீங்கள் இப்படி இருக்கே கொஞ்சம் பள்ளி அதை ரிக்வெஸ்ட் கொடுத்து கேட்டிருக்காரு. இதை கேட்ட உடனே அந்த பள்ளி நிர்வாகம் எம்ஜிஆர் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து தேட்டர் பக்கம் இருந்த கேட்டை மூடிட்டு ஆப்போசிட் வேறு பக்கம் கேட்டை திறந்துட்டாங்க. அது கூட இரநூறு அடி முந்நூறு அடி தள்ளி தான் வரும் தூரம் அந்த கேட்டு. அதுக்கப்புறம் நாகேஷை கூப்பிட்டு அந்த போங்கன்னு சொல்லும் போதே மறுநாளே சொல்லியிருக்காரு, தேட்டரு டேட்டு திறக்கிறதுக்கு குறிங்க, நானே வந்து திறந்து வைக்கணும் வேற சொல்லியிருக்காரு. இதை கேள்விப்பட்டோன்னே நாகேஷ்க்கு அப்படியே கண் கலங்கிட்டாராம். என்ன ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில Nagesh திரையரங்க எம்ஜிஆரை போய் நேரில் திறந்து வச்சிருக்காரு. எம்ஜிஆர் திறந்து வச்சதுக்கு அப்புறம் தான் நாகேஷ் தேட்டர் அவ்வளோ பிரபலமாகி நல்லாவும் அவர் சம்பாதிச்சிருக்காரு. நாகேஷ் அவருடைய குடும்பத்தை காப்பாற்றினதுல Nagesh thiraiyarangam முக்கியத்துவம் பெற்றது. அந்த Nagesh திரையரங்கை காப்பாற்றினது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த அளவுக்கு தன்னை திட்டவங்களா இருந்தாலும் சரி, தன்னை பிடிக்காதுன்னு சொன்னாலும் யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நல்லது செஞ்சு உதவி பண்ணி ஒரு கடவுளுக்கு சமமாக வாழ்ந்தவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.